அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புள்ளியை வச்சு கணக்கிடணும்னு சொல்லி சொன்னேன். இப்போ இந்த இடத்துல புள்ளி இருக்குல்ல, இதை வச்சு கணக்கிடுங்கன்னா மேலே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா என்ன சொன்னேன்? நூன். கீழே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா என்ன சொன்னேன்? பே சொன்னேன். மேலே ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா அது தே, கீழே ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஏ, மேலே மூணு புள்ளி இருந்துச்சுன்னா சே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சவுண்டை இல்லாமல் ஆக்கிட்டு இப்படி சொல்லி பார்க்கணும். அதுக்கடுத்து கூடவே சேர்ந்து நீங்கள் சொல்லணும். சொல்லும்போது சரி அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், ஜீம் என்ன பே தே சே நூன் ஏ தே இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்ல. இப்போ ஜீம் ஜீம் வந்து இப்படி இருக்கா? இது வந்து மொத்த எழுத்துக்களோடு வரும்போது எப்படி இருக்குன்னா, இந்த மேலே இந்த ஒரு கொக்கி மாதிரி கொடுத்துருக்கா, கீழே ஒரு புள்ளி வச்சிருந்துச்சுன்னா அது ஜீம். புரியுதா? இப்போ ஹே பாருங்க, இப்போ புள்ளி இல்லை, மேலேயும் புள்ளி இல்லை, கீழேயும் புள்ளி இல்லை. அப்போ இது என்னது? ஹே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேலே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஹே. அப்போ ஜீம் கீழே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஜீம், கீழேயும் மேலேயும் புள்ளியே இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஹே, மேலே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஹே. இதில் நீங்கள் வித்தியாசப்படுத்தி தான் காட்டணும், நல்லா கவனிக்கணும். கீழே ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஜீம், மேலேயோ கீழேயோ புள்ளியே இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஹே, மேலே மட்டும் புள்ளி இருந்துச்சுன்னா அது ஹே. சரிங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். சீன் எது, ஷீன் எது, ஸ்வாது, ஏன்னா இந்த எல்லா எழுத்துக்களும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதேமாரி இந்த அழைன் இருக்குல்ல, அழைன் இப்படி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு எழுத்தாக வரும்போது மட்டும் இந்த அமைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஆரம்பத்தில் வரும்போது அழைன் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்களா? இப்போ எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த வடிவமைப்புகளை ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம தாராளமாக என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக ஓதி முடிக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இன்ஷா அல்லாஹ் ஒரு எழுத்தோட இன்னொரு எழுத்து சேராது. ஏன்னா அது எந்த எழுத்துக்களோட மற்ற எழுத்துக்கள் சேரும், எந்த எழுத்துக்களோட மற்ற எழுத்துக்கள் சேராது. இந்த இருபத்தி எட்டு எழுத்துக்கள் அது என்னையாதுன்னு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அடுத்து பார்ப்போம். சரிங்களா? பாரக்கல்லா ஃபில் மக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.